பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறதை நம்ம சொல்றோம். அதே நேரத்துல இந்த வேளாண்மை துறையில தோட்டக்கலைத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அதை பிரிச்சு வாங்கணுமா தனியார்ட்ட வாங்கணுமா அப்படிங்கிற சில வழிமுறைகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் மக்களுக்கு எல்லாத்துக்கும் அரசாங்கம் வழங்குகிறது. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், பாலா இருக்கா இல்லையான்னு பார்த்து அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து அந்த ஆடு மாடுகளை கொடுக்குது அரசாங்கம். அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், திமுக ஆட்சியில் அந்த திட்டங்கள் வந்திருக்கா வரலங்கிறது வேற விஷயம். அதிமுக நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு வழங்கணும். இப்ப நெல் வந்து நேரடியாக விவசாயிகள்கிட்ட கொள்முதல் அரசு அதிகாரிகள் தனியார் இடத்துல கொள்முதல் செய்து ஏழை எளிய விவசாயிகளை அந்த இடத்துல விட்டுறாங்க. அதுக்காக ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி அதுலயும் சிப்பம் கட்டும் அறையும் கட்டப்படாமலே பழைய கட்டடத்திற்கு பெயிண்ட் எடுத்து மோசடி ஈடுபட்டு மாவட்ட சென்னை பகுதியை தாண்டி இந்த பக்கம் வரமாட்டாரோ, கடற்கரை பகுதியை தாண்டி இந்த பக்கம் திருவிழாவுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக வருமா வராதா, வரும் வர வேண்டுமா வரக்கூடாதா என்று விவாதங்கள் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கே ஒழிய ஒரு ஆட்சியில துறை ரீதி. zhagaram TV நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக இருக்கட்டும், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியாக இருக்கட்டும், வேளாண்மை துறையிலே முன்பிருந்த துரைக்கண்ணும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர், இப்பொழுது இருக்கக்கூடிய mrk panneerselvam அவர்களும் வன்னியர் சமுதாயத்தை சேர்ந்தவர். மாற்று சமுதாயத்திலே உள்ளவர்களுக்கும் இன்னும் வேளாண்மை துறையில அமைச்சர் பதவி கொடுக்கணும் அப்படிங்கிறதை நம்ம சொல்றோம். அதே நேரத்துல இந்த வேளாண்மை துறையில தோட்டக்கலைத்துறைன்னு ஒண்ணு இருக்கு. அதை பிரிச்சு அதுக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுக்கலாம். அமைச்சர் பதவி இல்லாமல் பல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள் அல்லவா? அப்ப அந்த வகையில பார்க்கும்போது தோட்டக்கலைத்துறை அமைச்சர் எப்படி நீர்வளத்துறை அமைச்சர்னு ஒரு அமைச்சர் கொடுத்தாங்களோ அதே போல தோட்டக்கலைத்துறைக்குன்னு ஒரு அமைச்சர் கொடுக்கணும். அது மாதிரி திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டு ஆண்டு காலத்திற்கு முன்பாக செய்திருக்குமே ஆனால் உண்மையாகவே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு இன்னும் கெட்ட நல்ல பேர் அதிகமா இருக்கும். இன்னும் சொல்ல போனா தமிழ்நாடு முழுவதுமாக புதுக்கோட்டை மாவட்டத்திலும் சில சம்பவங்கள் நடந்திருக்கிறது. தோட்டக்கலைத்துறையில செய்ய செய்யும் பணி செய்யும் துணை இயக்குனர் போன்றவர்கள் எல்லாம் வாழைக்கன்று சாகுபடி, அதாவது கொள்முதலுக்குன்னு அரசாங்கம் ஒதுக்குகிற நிதி எவ்வளவு, அது யாரிடத்துல டெண்டர் விடப்பட வேண்டும், விவசாயிகளிடத்திலே வாங்கணுமா தனியார்கிட்ட வாங்கணுமா அப்படிங்கிற சில வழிமுறைகள்லாம் இருக்கு. அதையெல்லாம் பெரும்பாலும் பின்பற்றுவதில்லை. நம்ம உதாரணத்துக்கு சொல்ல போனா வேளாண்மை துறையில தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு எட்டு ஆண்டு காலத்திற்கு மேலாக ஒரே மாவட்டத்திலே சங்கரலட்சுமி என்பவர் பணி செய்து வருகிறார். ஏன் அவர் ஒரே மாவட்டத்தில் இருக்கார்? கேட்கறதுக்கு ஆள் இல்லையா? அரசியல் பின்புலம் இருக்கா? ஒண்ணுமே தெரியல. இந்த பொங்கல் பண்டிகைகளுக்கு செங்கரும்புகளை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு, நடுத்தர மக்களுக்கு எல்லாத்துக்கும் அரசாங்கம் வழங்குகிறது. அது திமுக இருக்கட்டும் அதிமுக இருக்கட்டும், பாரபட்சமே இல்லாம கொடுக்குறாங்க. அதுல வெள்ளம் சரியில்லை அது சரியில்லைன்னு சில சில குறைபாடுகள் நிறைய குறைகள் இருக்கத்தான் செய்யும், மாற்றுக்கிறதே இல்லை.
ஆனா அந்த கரும்புகள் தரமாக இருக்கிறதா இல்லையா அப்படிங்கிறத அதிக விவசாயிகளே ஒடிச்சு பார்த்துட்டு இதுல எது இருக்கு, புழு இருக்குங்க, அது இருக்குங்க, இது இருக்குன்னு சொல்லி போடுறாங்க. ஆனா அந்த வாழைக்கன்றுகள் கொடுக்குறாங்க இல்லையா, அதுல என்ன பண்றாங்க, ஒரு வாழைக்கன்றுக்கு ஆறு ரூபாய் தான் விதிமுறை இருக்கு. ஆனா முப்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு கொள்முதல் செய்து, அதுவும் கொள்முதல் செய்வது போல ஒரு நாடகம் நடத்தி பல லட்சங்கள் மோசடி செய்திருக்கிறார்கள் சில மாவட்டங்கள்ல. அது எந்த மாவட்டங்கிறது நம்ம போக போக நம்ம சொல்லுவோம். அதே நேரத்துல பொங்கல் கண்டி கரும்புகளை விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து விவசாயிகளிடமே வழங்கும் நல்ல திட்டங்களை தமிழக அரசு வழங்கி வருவது போல ஆடு மாடு திட்டங்கள் இருக்கு இல்லையா, அந்த ஆடு மாடு திட்டங்களுக்கு இந்த மாடு உனக்கு பிடிச்சிருக்கா, இந்த ஆடு உனக்கு பிடிச்சிருக்கா அப்படிங்கிறத இந்த விவசாயிகளை பயிற்சிக்கு அந்த மாடு ஆடு மாடுகள் நல்லா இருக்கா இல்லையா, உனக்கு பிடிச்ச மாடா இருக்கா இல்லையான்னு சொல்லி ஆந்திராவிலேயே பிற மாநிலங்களுக்கு அழைத்து சென்று அந்த மாடு நல்லா இருக்கா இல்லையான்னு பல்ல பிடிச்சி பதம் பார்ப்பாங்க இல்லையா, அது போல நல்லா இருக்கா இல்லையான்னு பார்த்து அவங்களுக்கு டோக்கன் கொடுத்து அந்த ஆடு மாடுகளை கொடுக்குது அரசாங்கம். அது அதிமுக இருக்கட்டும் திமுக இருக்கட்டும், திமுக ஆட்சியில் அந்த திட்டங்கள் வந்திருக்கா வரலங்கிறது வேற விஷயம். அதிமுக ஆட்சி காலகட்டத்தில் ஆடு மாடு திட்டங்கள் கொடுத்தாங்க. செங்கரும்பு எப்படி விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்யப்படுகிறதோ அதே போல விவசாயிகளிடமிருந்தே இந்த வாழைக்கன்றுகளையும் கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு கொடுக்கணும். எதுக்கு நீங்க தனியார்கிட்ட கொள்முதல் செய்றீங்க? கொள்முதல் செய்வது போல செய்து போலியான ஆவணங்களை சில மாவட்டங்கள்ல தயாரிச்சிருக்காங்க. அது எந்த மாவட்டங்கிறத நம்ம போக போக சொல்லுவோம். தோட்டக்கலைத்துறையில இருக்கக்கூடிய துணை இயக்குநர்கள் வேண்டப்பட்ட நிறுவனத்திற்கு, லாபம் தரக்கூடிய நிறுவனத்திற்கு செய்திருப்பது போன்ற சில சம்பவங்கள் நடந்திருக்கிறது. அது நம்ம முறையான டெண்டர் முறையிலே கொள்முதல் செய்யாமல் பொய்யான ஆவணங்களை தயார் செய்துள்ளார்கள். அனைத்து விவசாய சங்கங்களும் நம்ம இடத்துல கொந்தளிக்கிறாங்க. ஐயா இப்படி நடந்திருக்கு போச்சு, விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கே கொடுக்க வேண்டும். பொங்கல் கரும்புகளை எப்படி விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து விவசாயிகளிடமே கொடுக்கிறார்களோ அதே போல வாழைக்கன்றுகளை விவசாயிகளிடமே நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு வழங்கணும். இப்ப நெல் வந்து நேரடியாக விவசாயிகள்கிட்ட கொள்முதல் செய்யறாங்கன்னா பேச்சு. ஆனா இந்த விவசாயிகளிடத்துல பல விவசாயிகளிடத்துல நெற்களை வாங்கி இந்த தனியார் வியாபாரிகள் நெல் கொள்முதல் அரசு அதிகாரிகள் தனியார் இடத்துல கொள்முதல் செய்து ஏழை எளிய விவசாயிகளை அந்த இடத்துல விட்டுறாங்க. அதுக்காக ஒரு மூட்டைக்கு நாற்பது ரூபா ஐம்பது ரூபான்னு சொல்லி அதுலயும் முறையீடு நடக்குது. அந்த செய்தியை நம்ம பல இடத்துல வெளியிட்டிருக்கோம். ஆக மேற்படி வாழைக்கன்றுக்கு மோசடி போலவே சிப்பம் கட்டும் அறையும் கட்டப்படாமலே பழைய கட்டடத்திற்கு பெயிண்ட் எடுத்து மோசடி ஈடுபட்டிருக்கிறது சில மாவட்டங்கள். அது எந்த மாவட்டங்கிறத நம்ம போக போக சொல்றோம். வாழைக்கன்றுக்கு மோசடி, சிப்பம் கட்டும் அறைக்கு மோசடி, பல விஷயங்கள் நடந்தாலும் கூட இந்த மோசடிகள் எல்லாம் தடுக்க வேண்டியது யார்? வேளாண்மைத்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா mrk panneerselvam அவர்கள் அந்த மாவட்டத்தை தாண்டி எனக்கு தெரிஞ்சு புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு இவர் அது வரையும் வந்ததில்லை. எப்படி முன்னாள் மீன்வளத்துறை ஜெயக்குமார் அவர்கள் அந்த சென்னை மாவட்ட சென்னை பகுதியை தாண்டி இந்த பக்கம் வரமாட்டாரோ, கடற்கரை பகுதியை தாண்டி இந்த பக்கம் திருச்சிக்கு புதுக்கோட்டை வந்தது இல்லையோ, அதே போலதான் ஐயா mrk panneerselvam அவர்கள் புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு எத்தனை முறை ஆய்வுக்கு வந்தார், எத்தனை முறை கரூர் மாவட்டத்துக்கு வந்தார், எத்தனை முறை நாமக்கல் மாவட்டத்துக்கு, அந்தந்த மாவட்டத்துக்குள்ளதான் இருந்து நீங்க பண்ணணும்னு நினைக்கிறீங்களே தவிர, அப்ப அந்த உங்க மாவட்டத்துக்கு மட்டும்தான் நீங்க அமைச்சரா? ஒரு அமைச்சர் என்பது தமிழ்நாடு முழுவதுமாக அமைச்சர். அதுக்கு தான் வேளாண்மை துறை, தோட்டக்கலைத்துறை பிரிச்சிருங்க. எப்படி பொதுப்பணித்துறை, நீர்வளத்துறை அப்படின்னு வந்துச்சோ அது போல வந்து தோட்டக்கலைத்துறைன்னு ஒரு அமைச்சர் பிரிச்சு ஒதுக்குங்க, ஒரு விவசாயிக்கு கொடுங்க. திருச்சி மாவட்டத்துல அமைச்சர் பதவி இல்லாம சில நல்ல சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்காங்க, அவங்களுக்கு அமைச்சர் பதவி கொடுங்க. ஒரு முத்தரையர் சமுதாயத்தை சார்ந்த திருவரங்கம் பழனியாண்டி எம்எல்ஏ அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுங்க. நாலு முறை வெற்றி பெற்ற சவுந்தரபாண்டியனுக்கு எம்எல்ஏ பதவி அமைச்சர் பதவி கொடுங்க. இப்படி பதவி என்பது பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும் அப்படிங்கிற செய்தியை நம்ம ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு வரோம். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி இரண்டாவது முறையாக வருமா வராதா, வரும் வர வேண்டுமா வரக்கூடாதா என்ற விவாதங்கள் பெரிய அளவுக்கு போயிட்டு இருக்கே ஒழிய, ஒரு ஆட்சியில துறை ரீதியாக என்ன தவறுகள் நடந்து கொண்டிருக்கிறது என்கிற டெபேட் யாருமே பேச மாட்டேங்கிறாங்களே. ஏன் பேச மாட்டேங்கிறீங்க? யார் உங்களை வந்து கத்தி எடுத்து குத்திடுவாங்களா, அடிக்க வருவாங்களா? திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய அதிகாரிகளுடைய முகத்திரையை தான் நம்ம கிழிக்கிறோமே ஒழிய திமுகவை நம்ம தாக்கி பேசணுங்கிற அவசியம் இல்லை. அதிமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய ஊழல் முறைகேடுகளை சுட்டி காட்டணும். அதிமுக ஆட்சியை நம்ம குறை சொல்லல. ஒரு ஆட்சியை மக்கள் கொண்டு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அந்த ஆட்சி ஐந்து ஆண்டு காலம் இருக்க போகுது. அதுக்கு மேல கொண்டு வரணுமா வரக்கூடாதுங்கிறது மக்கள் முடிவு பண்ணுவாங்க. அந்த ஐந்து ஆண்டு காலத்திற்குள்ள அந்த துறை ரீதியாக என்னென்ன தவறுகள் நடக்கிறது அப்படிங்கிறத நம்ம தொடர்ந்து செய்தியா வெளியிட்டோம். அதிமுக ஆட்சியில பல்வேறு பொய் வழக்குகள் பத்திரிகையாளர்கள் மேல போய் போடப்பட்டது. திமுக ஆட்சியில் பத்திரிகையாளர்கள் மீது பொய் வழக்கு போடப்படவில்லை. சில ஊடகங்கள் உண்மை தகவலை சொல்லவில்லை. அந்த வகையில பார்க்கும்போது வேளாண்மை துறையில துரைக்கண்ணு காலகட்டத்திலிருந்து mrk panneerselvam காலகட்டத்திலிருந்து ஊழல் முறைகேடுகள் புரையோடி போய் இருக்கிறது. திமுகவுல அதிமுகவுல துரைக்கண்ணு இருந்த காலகட்டத்திலையும் அப்படித்தான் நடந்துச்சு அமைச்சர் பதவி அந்த வேளாண்மை துறையில. திமுக ஆட்சியிலையும் அப்படித்தான் ஊழல் நடக்குது. திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்த ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தயவு செய்து இந்த வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய தோட்டக்கலை வேளாண்மை துறை அதிகாரிகளை நன்கு கவனியுங்கள். கவனித்து அவர்களிடத்தில் ஊழல் முறைகேடுகளை செய்ய சொல்லி தூண்டுகிற போக்குகளையும் செய்கிறார்கள். ஒண்ணு இல்லைங்க, நான் முருங்கை விதை வாங்கிட்டு வந்தேன். முருங்கை விதை வாங்கிட்டு வந்து அது வந்து செடி முருங்கன்னு சொன்னாங்க, வச்சா அது வந்து பாத்தீங்கன்னா அப்படியே தேக்கு மாதிரி வளர்த்தியா போயிட்டு இருக்கு. அப்ப பொய் சொல்லி போலி விதைகள் இருக்கக்கூடிய போக்கு இருக்கிறது. அப்ப ஏழை எளிய விவசாயிகள் ஒரு விதையை நம்பி வாங்குறான்னா அந்த விதையிலையும் உண்மைத்தன்மை இல்லை. அப்ப தொடர்ந்து இப்படி வேளாண்மை துறையில பல்வேறு சம்பவங்கள் நடக்கிறது. அதுவும் புதுக்கோட்டை மாவட்டத்துல இருக்கக்கூடிய அம்மையார் சங்கரலட்சுமி ஆகப்பெரும் ஊழலை செய்து அவருடைய சொத்து மதிப்பை முதல்ல ஆய்வு பண்ணுங்கிறோம். அவர் சம்பந்தப்பட்ட கோப்புகளை நம்ம தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்டிருக்கோம். இதுவரையிலும் நடவடிக்கை இல்லையே. ஏங்க நடவடிக்கை இல்லை? தகவல் அறிவு உரிமை சட்டத்துல கேட்டிருக்கோம், நடவடிக்கை இல்லையே. மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்ல போனா புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அம்மையார் aruna ias அவர்களையே சங்கரலட்சுமி ஏமாற்றி வருகிறார். மிக நேர்மையாக துடிப்பாக சிறப்பாக செயல்பட வேண்டும் என்று சில வேளாண்மை துறை திட்டங்கள் எல்லாம் வருவாய் கோட்டாட்சியர் ஆய்வு செய்த பிறகுதான் அந்த திட்டங்களுக்கு ஒப்புதல் வழங்க வேண்டும் என்று மாவட்ட ஆட்சியர் அம்மையார் aruna ias அவர்கள் ஒரு உத்தரவு போடுகிறார். வேளாண்மை துறையில் இருக்கக்கூடிய சங்கரலட்சுமி முதற்கொண்டு என்ன ஆறு எழுத்து பேர் கொண்ட ஒரு ஆண் அதிகாரி முதற்கொண்டு இன்னும் சில பெண் அதிகாரிகள் உட்பட இந்த மாவட்ட ஆட்சியர் எப்ப இந்த மாவட்டத்தை விட்டு போவாங்க? ரொம்ப நேர்மையா செயல்பட சொல்றாங்க. எங்களால முடியல, நாங்க பணம் கொடுத்து இந்த பதவிக்கு வந்திருக்கோம், பணம் சம்பாதிக்கணும், திமுக சொல்றதையும் நம்ம கேட்கணும் அப்படின்னு பல நெருக்கடிகளுக்கு மத்தியில மாவட்ட ஆட்சியரை வசைபாடுகிறார்கள், திட்டுகிறார்கள். இந்த போக்கு புதுக்கோட்டை மாவட்டத்தில் நடக்கிறது. புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் விவசாயிகளுக்கு ஒரு தீங்கு என்றால் உடனடியாக நடவடிக்கை எடுக்கக்கூடியவர். இன்னும் சொல்ல போனா மலையடிப்பட்டியில் இருக்கக்கூடிய ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட நூத்தி எண்பத்தி மூணு பார் பதினாலுல அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளிக்கு பாத்தியப்பட்ட இடத்துல ஒன்பது ஏக்கர் நிலம் இருக்கு. அதுல வந்து உள்ள கல்குவாரி கனிம வளங்கள் கொள்ளையடிக்கப்பட்டது, நடவடிக்கை எடுங்க, மக்கள் பாதிக்கப்படுறாங்கன்னு நம்ம கோரிக்கை மனு வச்சிருக்க நடவடிக்கை எடுப்பதாக சொல்லியிருக்கிறார். அதுபோல கோரிக்கைகளையும் புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் நிறைவேற்ற தயங்காமல் நிறைவேற்றி எடுத்து தான் உறுதியான நிலையான ஏழை எளிய விவசாயிகளுக்கு துணை நிற்கிற ஒரு மாவட்ட ஆட்சியர் என்பதில் உறுதியா இருக்கார். ஆனால் புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய வேளாண்மை துறையில தோட்டக்கலையிலே இருக்கக்கூடிய சில அதிகாரிகள் இந்த மாவட்ட ஆட்சியர் நேர்மையாக செயல்பட சொல்கிறார், வேகமாக செயல்பட சொல்றார், மக்களுக்கு தேவையானதை செய்ய சொல்றார். நம்ம செய்யக்கூடாது, நம்ம சம்பாதிக்கணும், நம்ம துட்டு பார்க்கணும், சங்கரலட்சுமிக்கு கப்பம் கட்டணும், சங்கரலிங்கத்துக்கு கப்பம் கட்டணும் அப்படிங்கிற லெவல்ல இருக்காங்க. மாவட்ட ஆட்சியர் அம்மையார் aruna ias அவர்கள் தான் இந்த செய்தியெல்லாம் கவனித்து இன்னும் கூடுதலாக நீங்க இந்த புதுக்கோட்டை மாவட்டத்தில் இருக்கிறவர்களையும் இன்னும் கூடுதலாக இது போல விஷக்கிருமிகள் எல்லாம் உங்களுடைய செயல்பாட்டை தடுக்கக்கூடிய வகையில வேளாண்மை துறையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற செய்தியை நம்ம அந்த நேரத்துல சொல்றோம். விவசாயிகளுக்கு பாதிப்பு ஏற்படாத வண்ணம் எப்படி கரும்புகளை விவசாயிகளிடமிருந்து நேரடியாக கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு வழங்குகிறார்களோ அதுபோல வாழைக்கன்றுகளை விவசாயிகளிடமிருந்தே கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு வழங்க வேண்டும். நெல் எப்படி வந்து விவசாயிகளிடம் பெற்று விவசாயிகளிடமிருந்து கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு பயனடையக்கூடிய வேலைகளை அரசு செய்கிறதோ, அதே போல வாழைக்கன்று திட்டத்திலையும் விவசாயிகளிடமிருந்து வாங்கி விவசாயிகளுக்கே கொடுக்கணும். விவசாயிகளிடத்துல கொள்முதல் செய்து விவசாயிகளுக்கு, ஏழை எளிய விவசாயிகளுக்கு கொடுக்கணும். ஊடு பயிராக கொடுக்கணும், தனி பயிராகவும் கொடுக்கணும் அப்படிங்கிற செய்தி அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் அவர்கள் மிக கவனமாக இருந்து உங்களுடைய கெட்ட பெயருக்கு, உங்களுடைய நல்ல பெயருக்கு கெட்ட பெயரை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் உங்கள் கண்ணில் மண்ணை தூவிட்டு பல பல்வேறு தவறுகளை வேளாண்மை துறையில சங்கரலட்சுமி தலைமையில நடைபெறுகிறது. அதனால புதுக்கோட்டை மாவட்ட ஆட்சியர் கண்ணும் கருத்துமாக இருந்து எங்கள் போன்ற சமூக ஆர்வலர்கள் விவசாயிகள் கொடுக்கக்கூடிய செய்திகளை, தகவல்களை, புகார் மனுக்களை மீது நடவடிக்கை எடுத்து புதுக்கோட்டை விவசாயிகளை அம்மையார் aruna ias அவர்கள் காப்பாற்ற வேண்டும், காப்பாற்ற வேண்டும் என்பது தான் அந்த செய்தி வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். புதுக்கோட்டை மாவட்டத்தில் வாழைக்கன்று திட்டம் இன்னும் சிப்பம் கட்டும் வரை இன்னும் பல்வேறு முறைகேடுகள் எப்படி நடந்தது அப்படிங்கிற விரிவான செய்தியை நம்ம அடுத்தடுத்த செய்திகளை நம்ம வெளியிட தயாராக இருக்கோம். நன்றி, வணக்கம்.